ஒட்டகம் நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இது பொதி சுமக்கும், வண்டி இழுக்கும். முப்பது முதல் நாற்பது டிகிரி வரை வெப்பத்தை தாங்கும் வலிமை கொண்டது. ஒட்டகத்தின் பாலிலும் சிறுநீரிலும் மருத்துவ குணங்கள் இருக்கிறது. பாலைவனத்தில் மணல் புயலின் போது கண்களை மூடிக்கொண்டாலும் இது பார்க்கும் திறன் கொண்டது. இப்படி ஒட்டகத்தின் ஒவ்வொரு உள் வெளி உறுப்புகளும் தனித்தனி அற்புதத்தை கொண்டுள்ளது. பல நாடுகளில் போர்க்களங்களில் ஒட்டகம் பயன்படுத்துகிறார்கள். நமது இந்திய எல்லை பாதுகாப்பு படையிலும் நமது இராணுவத்திலும் ஒட்டகம் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது சிறப்பு. ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது? ஒட்டகம் ஒப்பற்ற அதிசயமாகவே படைக்கப்பட்டுள்ளது. ஒட்டகங்களுக்கு வித்தியாசமான சுவாச உறுப்புகள் அமைந்துள்ளன. இதன் மூக்கு வாய் பகுதிகள் மிகவும் தடிமனாக இருக்கும். இது தனது மூக்கால் பாலைவனத்தில் எங்கு தண்ணீர் இருக்கிறது என்பதை மோப்பமிட்டு அதன் நீர்நிலையை அடையும் சக்தி கொண்டது. இதன் கால்கள் பிளவுபட்டு இரு குளம்புகளையும் சேர்த்து மிக அகண்ட வட்ட வடிவத்தில் தட்டையான பாதத்தை கொண்டிருக்கும். இது பார்க்க பரம சாதுவாக தெரிந்தாலும் மணிக்கு சாதாரணமாகவே நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. பல மாதங்கள் வரை தண்ணீர் குடிக்காமல் இருக்கும். இது தண்ணீர் குடிக்கும்போது ஒரே மூச்சில் நூறு லிட்டர் தண்ணீரை குடித்துவிடும். இப்படி உடலுக்குள்ளே நீரை தேக்கி வைத்து கொள்வதால் தான் ஒட்டகத்தை பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படுகிறது.